நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி ஆறு. அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை.
பயப்படாதீர், நம்பிக்கை மட்டும் கைவிடாதீர்.
என்ன என்னதீர்?
நம்பிக்கை மட்டும் கைவிடாதீர்.
அதுக்கு முன்னாடி பயப்பட புள்ள ரொம்ப பயந்து போயிருக்கு.
பயப்படாதீர்.
பயப்படாதீர், நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர், ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், பயங்கரம்.
எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன்டி.
நான் கூட தான் போன எக்ஸாம்ல ஃபெயிலு. நான் மேக்ஸ் எக்ஸாம்
பாத்தியா, எந்த எக்ஸாம்ல? மேக்ஸ்ல பாருங்க ஃபெயில் ஆகுது. ஆ, நீ ஏன் அழுவுற? அதுவும் ஃபெயில். இந்த இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டியாமா?
நான் நல்லா ப்ரே பண்ணி கான்ஃபிடென்ட்டோட படித்தேன். நீயும் அந்த கான்ஃபிடென்ட்டோட படி, பயப்படாத, கைவிடாத.
ஏசப்பா இருக்காரு, நீ ப்ரே பண்ணிட்டு படி, உன்னால முடியும்.
ஓகே.
அஞ்சாதே,
நம்பிக்கையை மட்டும்
கைவிடாதே.
சூப்பர்.
தப்பு பண்ணாதவங்க பயப்படக்கூடாது.
கடவுள் உங்களோட இருக்கிறாரு.
அஞ்சாதீர், நம்பிக்கையை கைவிடாதீர், கடவுள் உன்னோடு இருக்கிறார்.
அஞ்சாதீர், நம்பிக்கையை கைவிடாதீர், கடவுள் நம்மோடு இருக்கிறார்.
Ring sound, ring sound.
என்னம்மா? Ring sound, okay.
Hello Iniya.
Hello Shamili,
ஏ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்கள் பாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கடி.
அழுவாத, நான் உன் பாட்டிக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், நீயும் ப்ரே பண்ணிக்கோ. ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத.
அஞ்சாதே, நம்பிக்கை மட்டும் கைவிடாதே.
அஞ்சாதே, நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு.